படத்தில் வந்து எல்லாரும் நடிச்சிருக்காங்க, எல்லாம் சொல்லிட்டாங்க. ஒரு ரெண்டு பேரை வந்து சொல்லலை. ஆக்சுவலாக சொல்லிட்டு நான் சொல்லிட்டுமானே, பாண்டுரங்கன் சாரோட மாப்பிள்ளை வந்து இந்த படத்தை மிகப்பெரிய ரோலை நடிச்சிருக்காரு, விக்கி பிரதர். நல்லா பலத்த கரகோஷம் கொடுங்க அவருக்கு. வாங்க வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. அவர் கூட சேர்ந்து பாண்டுரங்கன் சன் சுரேஷும் நடிச்சிருக்காரு. வாங்க பிரதர், வாங்க வாங்க. நல்லா பலத்த கரகோஷம் கொடுங்க. வாங்க ப்ரோ. சைலண்டாக ரெண்டு பேர் தனியாக உட்காந்துருக்கீங்க. ஸோ உட்காருங்க ப்ரோ, உட்காருங்க.
முதல்ல வந்து இங்கே வந்த பெரியவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நாங்கள் ஒரு சின்ன டீம். ஏன்னா ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கே அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டோம். எல்லாருமே பிஸியாக இருந்தாங்க. அப்போ இருக்கும்போது நீங்களாக வந்து வாழ்த்துனது ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் எங்களோட டீம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேரக்டர் வந்து கதை சொல்லும்போது, நான் ஆக்சுவலாக வில்லன் கேரக்டர் ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது டேரக்டர் வந்து ஹீரோ பண்ணணும்னு சொல்லும்போது கதை கேட்டேன், மாசாக இருந்துச்சு. அப்போது நான் நம்பவே இல்லை. ஏன்னா இங்கேயே நம்மளுக்கு ப்ரொடியூசர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இது வரல. அப்புறம் பெங்களூர்லேருந்து எப்படி வருவாங்கன்னு ரொம்ப யோசித்தேன். ஆனால் நம்பாமல் இருந்தேன். கரெக்டாக பாண்டு சார் வந்தாப்புல வந்த அன்றைக்கே ஒரு 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து என்னை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அது நம்பவே முடியல. ப்ரொடியூசர் பாண்டு சாருக்கு நன்றி. இயக்குனர் சார் கஜேஷ் சாருக்கு நன்றி. அப்புறம் என்னோடய co artist Aradhya ma'am, George brother, Vinodhini ma'am, தீனாண்ணா, சரவணா சித்தப்பு சார். பருத்தி வீரனில் வந்து சார் உங்களை பருத்தி வீரனில் பார்த்தேன். இப்போ உங்க கூட நடித்தது ரொம்ப பெருமையாக இருக்குது சார். ரொம்ப நன்றி சார். அப்புறம் காமராஜனை, சென்ட்ராயனை, ராஜேந்திரன் சார், வேறு யாரையும் விட்டேனா. அப்புறம் cameraman Bhaskar sir, editor Ranjith sir, கதை நாயகன் மியூசிக் தலைவர் ஸ்ரீகாந்த் சார். ரொம்ப பெருமையாக இருக்குண்ணே உங்க கூட ஒர்க் பண்ணது. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல ஒரு கண்டென்ட், நீங்களாம் சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இந்த படம் வந்து கண்டிப்பாக ஹிட் ஆகும். ஏன்னா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனால் பாண்டுரங்கனை வாங்கினேன். முதல் நாள் ஷூட்டிங் நான் போயிருந்தேன். அந்த பாட்டு தான் நாங்கள்லாம் டான்ஸ் ஆடின பாட்டு பெங்களூரில். அப்போ வந்து நைட் கால் ஷீட் அந்த சாங் ஆக்டில் 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. 9 மணிக்கு பிரேக் விட்டாங்க. பிரேக் விட்ட பிறகு அது வந்து ஒரு ஸ்லம் ஏரியாவில் நடக்குது. ஸோ ஷூட்டிங்கை பார்க்க அந்த மக்கள் எல்லாமே திரண்டு நிற்கிறாங்க. நாங்கள் ஒரு 100 பேர் க்ரூ, ஆல்மோஸ்ட் 100 பேர் க்ரூ. எல்லாமே டயர்ட் ஆகிட்டு ஒரு 9 o'clock 10 o'clock ஒரு பிரேக் விட்ட பிறகு எல்லாருக்குமே சாப்பாடு வந்தது எங்களுக்கு. நாங்கள் ஒரு 100 பேர் இருக்கோம். சாப்பாடு வந்தது. ஆனால் வந்து நாங்கள் சாப்பிட முடியல. ஏன்னா எங்கள் சாப்பாடு எங்கள் கைக்கே வரல. உண்மையாகவே எனக்கெல்லாம் நல்லா பசி, ஏன்னா ஆடி இருக்கேன்ல, அதனால ஏதோ ஓரளவுக்கு ஆடி இருக்கேன். சாப்பாடு வரல. ஏன் வரலன்ட்டு எல்லாரும் அங்கே எல்லாமே காமராஜனா இருக்காரு, எல்லாமே இருக்காங்க. ஏன் வரல வரலன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மக்கள்லாம் பார்த்தாங்கல்ல, ஷூட்டிங் பார்த்தாங்கல்ல, அந்த மக்களுக்கு அந்த சாப்பாடு கொடுத்துட்டார் சார். இதனால பலத்த கரகோஷம் கொடுங்க அவருக்கு.
அந்த அந்த ஷூட்டிங் பார்த்த மாதிரியே நாங்கள் சாப்பிட போகிறத அந்த சாப்பாடை பார்க்குறாங்க. ஆக்சுவலாக விதவிதமாக அந்த சிக்கனு, இட்லி, தோசை, பாயாலாம் இருக்குது அதில். ஸோ அந்த மக்கள் ஏங்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு 100 பேர் சாப்பாடும் கொடுத்துட்டு எங்கிட்ட வந்த அண்ணன் 1 hour wait பண்ணுங்கன்னா இன்னும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரேன்னு சொன்னார். அந்த நல்ல மனசுக்கு பாண்டுரங்க நல்ல நல்ல மனசுக்கு அந்த படம் சூப்பராக ஓட போகுது ஆக்சுவலாக. Thanks thanks. அதே மாதிரி கம்போசிங்லாம் சொல்லவே வேணாம், டான்ஸோட தான் நடக்கும் எப்போதுமே. ஸோ நம்ம கு கார்த்திக் பிரதர் வந்து சூப்பராக அந்த பாடல் எல்லா படமுமே சூப்பராக எழுதியிருக்காரு. அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக இந்த படத்தின் மூலமாக எனக்கு மிகப்பெரிய உறவு கிடைச்சிது. பழனி பிரகாஷ் அண்ணன், ரொம்ப நன்றிண்ணே. இப்போ ஒரு 10 நாள் முன்னாடி தான் அவங்களோட டாக்டரோட வெட்டிங் பெங்களூர் பிரம்மாண்டமாக நடந்தது. நான், ஹீரோ சார் எல்லாருமே போயிட்டு வந்தோம். Thank you sir invite பண்ணதுக்கு. அப்போ தான் குருஜியும் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் சார். பேர சார், இந்த படத்தில் வந்து ஒரு அம்மா பாட்டு கேட்டிருப்பீங்க, அப்புறம் வந்து ஒரு குத்து பாட்டு கேட்டிருப்பீங்க சார். டைரக்டர் சாரும் ப்ரொடியூசர் சாருமே எனக்கு சிவகாசி மாதிரி பாட்டு வேணும், அதுக்காக தான் உங்ககிட்டே வந்திருக்கேன் நாங்கள் சார் ஆக்சுவலாக. சார் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லணும் சார். ஒரு சாதாரண இசையமைப்பாளராக இருந்து எனக்கு விஜய் சார் படம் கொடுத்து ஒரு மக்களோட எல்லாருக்கும் தெரியற மாதிரி ஆக்கியிருக்கீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி sir. And Aravind sir உங்கள் கூட நான் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார் ஆக்சுவலாக. அதாவது உங்ககிட்ட ரொம்ப லெசன் நான் கற்றுக்கிட்டேன் சார். அப்புறம் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்கள் எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து சிறப்பாக பண்ணிட்டீங்க ராஜகுமாரன் சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் ஆக்சுவலாக. அண்ட் பவித்ரன் சார், சார் இந்த ஆப்கேலா ஐலசா ஜிம்கானா ஐலசா லாலாக்கு டோல் டப்பிமா சார், ஷோவில் இன்ன வரைக்கும் அந்த பாட்டு பாடி நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுறோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். ஆமாங்க சார். பகீர் சார் ரொம்ப நன்றி சார் நீங்கள் ஈவெண்ட் வந்தது. ஸோ முக்கியமாக இந்த நேரத்தில் எங்கள் டைரக்டருக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். அதாவது லைக் ஒரு ஒரு வாட்டியும் வந்து சில சில கரெக்ஷனுக்காக பெங்களூர் தான் வந்துட்டு போவார் ஆக்சுவலாக. ஸோ இந்த ஹார்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பாக சார் நீங்கள் தொடர்ந்து படம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க சார். நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார் ஆக்சுவலாக. வினோதினி மேம் ரொம்ப ரொம்ப thanks ma'am. இன்னும் உங்களை வந்தோடனே ஒரு விஷயம் கேட்டால் நீங்கள் பாடுவீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். நீங்கள் நம்ம கூட சேர்ந்து பாடுங்க மேம், ப்ளீஸ் மேம். அப்படியே சாப்பிட போகலாம் மேம் நம்மளாம். ஜார்ஜ் அண்ணா கண்டிப்பாக ஜார்ஜ் அண்ணா நம்மளாம் போயிட்டு வரலாம். ஆனால் மீச ராஜ் அண்ணா, நம்ம காமராஜ் அண்ணா ரொம்ப நன்றி. அந்த fight master, heroine ma'am thank you so much ma'am. நீங்கள் நம்ம சாங் டான்ஸ் ஆடி வேறு லெவலில் பண்ணிட்டீங்க ma'am, thank you so much. Chinrayan brother thank you so much. And hero எங்கன்னு தெரியல, அவருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ கண்டிப்பாக ஒரு சின்னதாக வெளியே போயிருப்பார்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அண்ட் எடிட்டர் சார் ரொம்ப thanks. Dance master Vijay brother thank you so much. And Kavitha மேம்க்கு நல்ல பலத்த கரோஷம் கொடுங்க. ரொம்ப சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிஆர்ஓ சக்தி சரண் சாருக்கும் ரொம்ப நன்றி sir, thank you so much sir. அப்புறம் முக்கியமாக வந்து இந்த ஆடியோ வந்து டியோ வாங்கியிருக்காங்க, அது எங்களோட லக்கு தான். ஸோ கண்டிப்பாக வேற லெவலில் வந்து ரீச் ஆக போகுது. அண்ட் இந்த படத்தில் வந்து எல்லாரும் நடிச்சிருக்காங்க, எல்லாம் சொல்லிட்டாங்க. ஒரு 2 பேரை வந்து சொல்லலை ஆக்சுவலாக. சொல்லிட்டு நான் சொல்லிட்டுமானே, பாண்டுரங்கன் சாரோட மாப்பிள்ளை வந்து இந்த படத்தை மிகப்பெரிய ரோலை நடிச்சிருக்காரு, விக்கி பிரதர். நல்ல படத்தை கரோஷம் கொடுங்க அவருக்கு.
வாங்க வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. அவர் கூட சேர்ந்து பாண்டுரங்கன் சன் சுரேஷும் நடிச்சிருக்காரு. வாங்க பிரதர், வாங்க வாங்க. நல்ல பலத்த கரகோஷம் கொடுங்க. வாங்க ப்ரோ. சைலண்டாக ரெண்டு பேர் தனியாக உட்காந்துருக்கீங்க. ஸோ உட்காருங்க ப்ரோ, உட்காருங்க. அண்ட் இந்த சொன்ன மாதிரி எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த படத்தில் அந்த பாப்பா தான் ரொம்ப ஹைலைட்டு. சைந்தவி பாப்பா ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க செல்லக்குட்டி, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. வாங்க நீங்களும் வாங்க, அப்பா கூட உட்காருங்க. ஸோ இந்த நேரத்தில் எல்லாரையும் நான் சொன்னது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். மற்றபடி நம்ம ப்ரெஸ் நீங்கள் இல்லைன்னா அதான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து இந்த அண்ணா திலண்ண வணக்கண்ண என்றும் இளமை அண்ணன். ஸோ எல்லாருக்குமே வந்து நீங்கள் நான் அதான் சொல்ல, நாங்களாம் ரொம்ப சாதாரண மக்களாக இருந்து நீங்கள் அழகாக எழுதுன அந்த விஷயம்தான் வந்து இந்த நிலைமையில நாங்கள் நிற்கிறோம், அந்த வெற்றி பாதையில் நிற்கிறோம். ஸோ அதே மாதிரி இந்த குற்றம் தவிர நல்லா சிறப்பாக எழுதுங்க, நல்லா வந்திருக்கு படங்கள், சூப்பராக இருக்கு. முக்கியமாக வந்து இந்த படத்தில் அப்பா பாடியிருக்காரு. என்ன ரொம்ப பெருமையான விஷயம் அப்பா பாடுறது வந்து. அதில் அதாவது ரம்யா ரமேசன் பாடியிருக்காங்க, திவாகர் பாடியிருக்காங்க, அந்த ரோஷினி பாடியிருக்காங்க. முக்கியமாக வந்து அந்த சொன்ன மாதிரி வந்து முதல் பாடல் வந்து நம்ம பாண்டுரங்கன் சார் தான் எழுதியிருக்காரு. அப்பா அந்த வரிகள் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாரு. அந்த ரெண்டு வரிகள் மட்டும் அண்ணன் சொல்ல சொல்றாங்க. அந்த வரிகள் கேளுங்க, சூப்பரா இருக்கும். ரெடி, 1 2 1 2 3 4.
பொடு ஆன அடிய போல அதிரசங்கள் ஆயிரம், ஓட்ட ஓடிய போல ஓட்டடைகள் கொடி கொம்புல பழுத்தா போல கொடி திராட்சி ஆயிரம், வாயில பழுத்தா போல வெத்தலை பாக்கு ஆயிரம், அத்தனையும் நான் மறந்தேன்டா. ஏன் சல்லை விநாயகருக்கு சப்பானி இருக்கு எருக்கம்பூவை நான் மறந்தேன்டா. பொடு வந்தானா வந்தானோ வந்தா ஜன குந்தனோ அள்ளி குடுறா சந்தோனோ சந்தோஷமா பூசிக்கொள்ளுங்கோ. அட அபியோர சபையோர சபையில் இருக்கும் வாலிபர் என்னில் நிறைந்தவர் இலக்கணம் படித்தவர் தாடி மீச வளர்ந்தவர் பேரம் பேத்தி எடுத்தவர் சதுரவெட்டு ஆனவர் அரியா சிறு நானுங்கோ, அட அரியா சிறுவ நானுங்கோ. எங்கட வந்த மந்தி, எங்கட வந்த மந்தி, தலைக்கு மேல ஓடுது பார் பவர் கிளாஸ் தந்தி, அதுக்கு என்ன பவர் மச்சான் என்ன ஒரு அவரு இடிய போகுது செவரு எடுத்த விட்டு நவுரு ஐசாலங்கடி மெட்டு தானுங்கோ, கில்லடி ஸ்ரீகாந்த் அண்ணே பைசா கோரு மெட்டு தானுங்கோ. பண்ணாதடா கல்ட்டா, பண்ணாதடா கல்ட்டா, காரி மூஞ்சி செங்கல்பட்டுல கல்நகர் ரெண்டு பரோட்டா, பரோட்டனா ரொட்டி முட்டிக்கு முட்டி தட்டி கையாங்காலையும் வெட்டி அனுப்பிடுவாங்க தொட்டி, ஐசாலங்கடி மெட்டு தானுங்கோ, கிளடி பழனி பிரகாஷ் பைசா கோரு பெட்டு தானுங்கோ.